இயற்கை சமநிலை குழம்பலால் ஏற்பட்ட காலநிலை மாற்றம் வந்து எங்களுடைய வெப்பநிலையை உயர்த்தி இருக்கிறது, சூழலின் வெப்பநிலையை உயர்த்தி இருக்கிறது. அதன் காரணமாக எங்களோட உடம்பில் உடலில் சமநிலை குழம்பி வெப்பநிலை சமநிலை அதை ச சமச்சீராக பேணுற தன்மை குறைந்து அதால் வந்து உடலின் வெப்பம் வந்து சடுதியாக அதிகரிக்கிறது. அது வந்து நார்மலான ஆக்கள் வந்து அதை அந்த சடுதியான அதிகரிப்பை குறைக்கிறதுக்காக சில நடவடிக்கைகள் எடுக்கலாம். அதாவது வெப்பமான சூழல் இருக்கைகளில் வெளியில் போகிறத தவிர்க்க வேணும், குளிரான இடங்களில் இருக்க வேணும், இல்லாட்டிக்கு ஃபேன் அதுகளை போட்டுக்கொண்டு அந்த வெப்பநிலையை வெளியேற்றதுக்குரிய வழிமுறைகளை செய்ய வேணும், இல்லாட்டிக்கு நிறைய தண்ணியை குடித்து கொண்டு இருக்க வேணும். அப்படியான நடைமுறைகளை பின்பற்றுவதன் மூலம் அந்த வெப்பநிலை உயர்றதை நாங்கள் குறைத்து கொள்ளலாம். அதே நேரம் எங்களுடைய உடம்புல இருந்து வெப்பநிலை வெளியேற்றத்தையும் கூட்டலாம். ஆனால் இந்த சமநிலை வந்து சில பேரில் வந்து குறிப்பாக முதியவர்கள், மற்றது நோய் நாட்பட்ட நோயாளிகள், படுக்கையிலேயே இருக்கிறவர்கள், அதாவது பாரிசவாதம் அதில் வந்தவர்கள் அல்லது பார்க்கின்சன்ஸ் என்று சொல்கிற நோய்வாய்ப்பட்டவர்கள் அல்லது முதியோர் இல்லங்களில் இருப்பவர்கள் வந்து கூடுதலாக பாதிப்படைகிறார்கள். மற்றது வந்து குழந்தைகள். அவர்கள் இரு இவ இந்த இரண்டு பிரிவினரும் வந்து தங்களுக்கு தண்ணீர் தேவை என்றால் கூட தங்களுக்கு கேட்க இயலாத ஒரு தன்மை இருக்கைகளில் அவர்கள் தங்களுடைய தாங்களாகவே எடுத்து செய்ய இயலாமல் போகைகளில் அவையுடைய கவனிப்பும் குறையைகளில் இப்படியான அதிகரித்த வெப்பத்துக்கு உட்படுகிறார்கள். அப்படியான அதிகரித்த வெப்பத்துக்கு உட்படையக்குள்ள ஏற்படுகின்ற உடலில் ஏற்படுகின்ற குழப்பங்கள் வந்து டாக்டர் பேரானந்தராஜா சார் அவர்கள் சொன்னவர்கள் என்னென்ன ஏற்படும் என்று. இப்போது கடந்த ஒரு மாத காலத்துக்கு மேலாக அதிகளவிலான முதியவர்கள் வந்து எங்களுடைய உள்நோய நோயாளர் பிரிவுகளில் விடுதிகளில் அனுமதிக்கப்பட்டு அவர்களுக்கு கனவிதமான சிகிச்சைகளை செய்தாலும் சில வேளைகளில் காப்பாற்ற முடியாமல் போகின்றது. எனவே நாங்கள் இந்த இந்த என்ன இதை கூடினதுக்குரிய இந்த இதை கூட்டினதுக்குரிய காரணம் வந்து ஒரு ஒரு அறிவாக வந்து உங்களுக்கு தெரி இதை பற்றிய அறிவை வந்து உங்களுக்கு தெரிவிப்பதற்கான ஒரு காரணமும் அது அத்தோடு இந்த கூடிய வெப்பநிலையிலிருந்து எப்படி எங்களை நாங்களே பாதுகாத்து கொள்ளலாம் என்ற ஒன்றுக்காகவும் தான். நான் முதலிலே சொன்ன மாதிரி பாடசாலை பிள்ளைகள் அவர்கள் நடுவெயிலில் விளையாடுறதை தவிர்க்க வேணும். அதே மாதிரி அவர்கள் வந்து எப்பொழுதுமே தண்ணி குடித்து கொண்டே இருக்க வேணும். மற்றது கூலான இப்போ அடிக்கடி கொஞ்சம் குளிரான தண்ணியால் குளிக்கிறது, மற்றது கூலான இடங்களில் இருக்கிறது, ஃபேனிங்ஸ் அது ஃபேன்ஸ் அதுகள் போட்டு இல்லாட்டிக்கு ஏசி வசதி உள்ளவர்கள் ஏசியை போட்டு வைத்து அதால் தான் இதை குறைக்கலாம். ஆனால் இது வந்து இதை வந்து எப்படி நாங்கள் தடுக்கலாம், இதை வேற முதலே தடுக்கலாம்ன்றது நாங்கள் வந்து தவறிவிட்டோம் என்று நினைக்கின்றேன். இது வந்து ஒரு கிளைமேட் சேஞ்ச், அதாவது இது காலங்காலமாக எங்களுடைய மனிதருடைய ஆக்டிவிட்டீஸ் நடவடிக்கைகளால் வந்து காலநிலை வந்து மா மாறிக்கொண்டு வருது. அதால் நாங்கள் சாப்பிட்ற சாப்பாடு, குடிக்கிற தண்ணீர், சுவாசிக்கிற காற்று, மற்றது இப்போ வந்து இருக்கிற சூழல் எல்லாமே மாறி போயிட்டுது. அதுக்கு வந்து நாங்கள் தான் மிக முக்கியமான காரணம். அது எல்லாருக்குமே தெரியும். அதுதான் கிளைமேட் சேஞ்சுன்னு சொல்லி வெளிநாடுகள் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ் வந்து கணக்கு நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டிருக்கணும். ஆனால் நாங்கள் வந்து அதில் மிகவும் இன்னுமே அதை பற்றி ஒரு கவனமுமே இல்லாமல் இருக்கிறோம். இந்த வருஷம் இவ்வளவு வெப்பநிலை வந்தது, இவ்வளவு முதியவர்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அண்டபடியாக அடுத்த வருஷம் இது வந்து குறைய போறையில் கூடிக்கொண்டு தான் போக போகுது. அண்டபடியாக நாங்கள் மரங்களை நட்டு எங்களோட காற்றை சுகாதார சூழலை வந்து குளுமையாக்குற நடவடிக்கைகளில் ஈடுபடணும்னு சொல்லிக்கொள்கிறேன்.
இப்போ இந்த அதிகமான பாடசாலையில் வந்து இந்த டை பாடசாலையிலும் கூட இந்த ஃபேன் வசதிகள் கூட இல்லாத இடத்துல இந்த டை கட்டுற முறை வந்து இப்போதைய சூழ்நிலை சரியா இருக்கு?
சில சிலதுகளை வந்து நான் சொல்ல இயலாது. ஏனெண்டா ஹாஸ்பிட்டல்லையும் எல்லா இடங்களையும் இப்போ டீச்சர்ஸ் வந்து சாரி உடுக்க வேணும். சில சில இதுகள் இருக்குது. அதை வந்து அந்தந்த பாடசாலைகள் வந்து அதை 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 அந்த நடவடிக்கைகளை தவிர்க்கலாம், இல்லாட்டிக்கு ஏதாவது செய்யலாம். ஆனால் அதற்கான ஒரு தீர்வை வந்து இந்த இதில் வந்து நான் சொல்ல இயலாது. அதாவது காமன் சென்ஸ் என்று சொல்கிறது. அதாவது நாங்கள் வந்து இந்த நைலோன் மாதிரியான உடுப்புகளை உடுக்கக்கூடாது, பருத்தியாலான உடுப்புகளை தான் உடுக்க வேணும். மற்றது விளையாட்டு இதுகளை நல்ல வெயிலான நேரங்களில் விளையாட்டு இது இதுகளை குறைக்க வேணும், உடற்பயிற்சி செய்கிறத குறைக்க வேணும். அப்படியான இதுகளை நாங்களாக, அதாவது காமன் சென்ஸ் எங்களுக்கு இருக்குத்தானே, அது எல்லா இடத்துலையும் இருக்க வேணும். ஆஸ் பாடசாலை என்றா அதிபர், ஹாஸ்பிட்டல் என்றா வைத்தியர்கள், வைத்திய நிபுணர்கள், மற்றது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டிரெக்டர்ஸ், அப்படி எல்லா இடத்துலையும் இருக்க வேணும். சில சில கட்டாயங்களை அவைகள் அவைகள் தவித்து கொள்ளலாமே ஒழிய அதுக்கு நான் இதில் வந்து அறிவுரை சொல்ல இயலாது.
இப்போ அந்த வெப்பநிலை காரணமாக அந்த குளிர் நீரை வந்து உடனடியாக எடுத்துக்கொள்கிறது ஒரு வழமையாக இருந்து கொண்டு இருக்குது.
ம்
இப்போ சில இடங்களில் வந்து அது அந்த ஒரு அதிகாரபூர்வமற்ற வகையில் குளிர் நீர் உடலுக்கு கூடாதுன்னு சொல்கிற ஒரு இது இருந்தாலும் எப்படி அது என்ன மாதிரி நீங்கள் அதை?
என்ன இதுன்னு சொன்னால், இது நாங்கள் இது வந்து இப் இப்போ வந்து வெப்பநிலை வந்து சூழலில் வெப்பநிலை கூடி இருக்குது. அதால் வந்து எங்களை உடம்பின் வெப்பநிலை கூடி அதால் வாரதை பற்றி தான் கதைத்து கொண்டிருக்கிறோம். அது வந்து சூழல் வெப்பநிலை கூடைக்கு இது வந்து அந்த அதாவது திடீரென்று நடக்காத ஒன்று, ஒரு ஒரு ஸ்லோவாக தான் நடக்கிறது. ஆனால் சில பேருக்கு இப்போ நான் சொன்ன கேட்டகரியான பேஷண்ட்ஸுக்கு வந்து உடனே நடக்கலாம். அவையல் வந்து சரியான கூலான தண்ணியை குடிக்கக்கூடாது. ஆனால் அந்த சாதாரணமான ஒரு சும்மா தண்ணியவே குடிக்கலாம். ஆனால் இன்னும் ஒரு ஹீட் ஸ்ட்ரோக் வந்து வரும் சரியான எக்ஸசைஸ் செய்கிற ஆட்களுக்கு. இப்போ மருதன் ஓடி போட்டு வர்ற ஆட்கள், சில நேரம் ஒரு ஃபுட்பாலோ கிரிக்கெட்டோ அப்படி செய்கிற ஆட்கள் வந்து அதுக்கு தகுந்த நடவடிக்கைகளை எடுக்காமல் விடேக்குள்ள வந்து வர்றது, அது வந்து எக்ஸசைஸ் ஆல வர்ற ஹீட் ஸ்ட்ரோக். அப்போ அப்படியான ஆட்கள் சில நேரங்களில் சரியான அவ்வளோ எக்ஸசைஸை செய்துட்டு வந்துட்டு திடீரென்று சரியான கூலான தண்ணியை குடிக்கல, அதுக்கும் ஹீட் ஸ்ட்ரோக்குக்கும் சம்மந்தம் இல்லை. அது வேறு ஒரு பொறிமுறையால் ஒரு பாரதூரமான விளைவை கொண்டு வரலாம். அதே ஒழிய நீங்கள் வந்து சாதாரணமான ஒரு தண்ணி ஒரு ஒரு என்ன குடிக்கக்கூடிய அளவு கூலான தண்ணியை எடுக்கிறதுல பெரிய பாரதூரமான விளைவுகள் வராது. ஆனால் நீங்கள் என்னதான் இருந்தாலும் நீங்கள் குடிக்கிற திரவ ஆகாரங்கள் வந்து நல்லதான்றதை பார்க்க வேணும். அதாவது நீங்கள் கேட்கலாம் சோடா அதுகள் குடிக்கலாம். அப்போ அதுகளெல்லாம் வந்து எப்போவுமே சுகாதாரத்துக்கு நல்லதில்லை. நீங்கள் நான் சொல்கிறது வந்து நார்மலான தண்ணியோ பல பல பானங்களோ அவைகளை அதுகளை தான் எடுக்க வேணும். அதாவது வெப்பநிலை உயரேக்குள்ள ஈவன் சாதாரணமான வெப்பநிலை உயர்வோட வரைக்குள்ளையும் வெப்பத்தால் சில பேர் சென்சிட்டிவ் ஸ்கின் என்று சொல்கிறது, அதாவது சில பேருன்ற தோல் வந்து ஈவன் சாதாரணமான ஒரு வெப்பநிலைக்கே அவர் அவர்களுடைய ஸ்கின் வந் தோல் வந்து ஒரு அலர்ச்சியை காட்டலாம். அப்படியான ஆட்களுக்கு தோல் அலர்ச்சி நோய்கள் வரலாம். அது வந்து அந்த அந்த தன்மை அலர்ச்சி தன்மைகள் இருக்கிற ஆட்களுக்கு அது வரலாம். சில நேரம் இந்த நடுவெயிலில் நிற்கல, அதாவது இப்போ காலநிலை மாற்றத்துக்குரிய மெயின் காரணம் வந்து ஓசோன் படைகளில் விழுகிற ஓட்டைகள், அதால் அந்த குளோபல் வார்மிங் வந்து குடிக்கும் போது அதால் எங்களுக்கு அதாவது நார்மலான சாதாரணமான ஒளிக்கற்றைகளை விட வேறு பாரதூரமான பாதிப்புகளை ஏற்படுத்துகின்ற கற்றைகளும் எங்களை கதிர்களும் எங்களை நோக்கி வர்றதால சில தோள்கள் சம்பந்தமான சில வருத்தங்கள் வரலாம்.
யாழ் போதனா வைத்தியசாலையில் இப்போ வெப்பம் காரணமாக இப்போ தற்சமயம் எவ்வளவு நோயாளர்களாக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்?
எனக்கு அந்த விவரம் தெரியாது. ஆனால் தற்சமயம் எங்களுடைய விடுதியில் வந்து நாங்கள் இப்போ கடந்த ரெண்டு மூன்று நாட்களாக கிட்டத்தட்ட நாலு ஐந்து ஒரு வாரம் ஒரு ரெண்டு வாரத்துக்குள்ள நாலு ஐந்து நோயாளிகள் வந்து இப்படியான பாதிப்புகளுக்கு உள்ளாகி அவைகள் இழந்தும் இருக்கிறார்.
ஹீட் ஸ்ட்ரோக் வந்தாக்கள் அப்படி ஏதேனும் புள்ளி விவரம் இருக்கா?
அது அதுதான் அந்த புள்ளி விவரம் தான். ஏன்னாண்டா இது இப்போ தான் வந்திருக்கு. இப்போ என்ன செ என்னதான் சொன்னால் இப்போ தான் வருகுது. நாங்கள் உங்களுக்கு அது அது பற்றிய ஒரு விழிப்புணர்வு செய்கிறதால, இந்த விழிப்புணர்வு பொதுமக்களை போய் சேர்றதால அவையல் வந்து தங்களை அந்த ஹீட் ஸ்ட்ரோக்லேருந்து பாதிப்பிலிருந்து விடுபடுறதுக்குரிய முன்கூட்டியே சில நடவடிக்கைகள் எடுக்கிறதுக்குரிய இதுக்கு இதுக்காகத்தான் இதை கூட்டி இதை சொல்கிறேன்.